லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறை காற்றுடன் பெய்த கனமழையால் குலைத்தள்ளி அறுவடைக்கு காத்திருந்த 1 லட்சம் வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்திருக்கின்றன. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பூபதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பூபதி, வாழை மரங்கள் சேதம் எத்தனை கணக்கிடப்பட்டிருக்கிறதா? முழுமையான விவரங்கள் என்ன?
ஹலோ, வணக்கம் பத்மநாபன். அதாவது பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை சுற்று வட்டார பகுதியில் உள்ள வேட்டைக்காரன் புதூர், காளியாபுரம், சேத்துமடை உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று நள்ளிரவு பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இந்த மழையால் ஆனைமலை சுற்று வட்டாரத்தில் பயிரிடப்பட்ட நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் உள்ள வாழை மரங்கள் வேரோடு சாய்ந்தது. கடந்த 6 மாத காலமாக கடும் வறட்சி வந்த நிலையில் விவசாயிகள் பல லட்சம் ரூபாய்க்கு தண்ணீர் விலைக்கு வாங்கி பயிர்கள் வாழை மரங்களை காப்பாற்றி வந்த நேரத்தில் நேற்று இரவு ஒரே நாளில் கடுமழை வீசி சூறாவளி காற்று வீசியதால் சுமார் 1 லட்சம் வாழை மரங்கள் வேரோடு சாய்ந்தது. இதில் சுமார் 70 லட்சம் ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டிருக்கலாம் என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். அதனால் எங்கள் நிலையை கருத்தில் கொண்டு இதற்கு விளைநிலங்களை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார் பத்மநாபன்.